Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய மீன் இருக்குது இன்றைக்கி. இங்கே எப்போவுமே நிறைய மீன் வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஐம்பது அறுபது பேர் மீன் கொண்டு வச்சிட்டு இருப்பாங்க. சுற்றி முற்றி உள்ள, ஏன்னா கன்னியாகுமரினாலே எல்லா சைடும் கடலாக இருக்கும் பார்த்திங்களா. எல்லா இடத்துலேருந்தும் இங்கே வண்டியில் கொண்டு வந்து வச்சு விற்றுட்ருப்பாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம பார்த்து வாங்கிடணும். நமக்கு எந்த மீன் பிடிக்குது, எது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எது ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு பார்த்த உடனே நமக்கும் தெரியும். அதை ஒரு விதம் மீன் கடைக்கு போகிறவங்களுக்கு டெய்லி பார்க்குறப்ப அதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். பாருங்கள், இந்த தம்பி பெரிய சீலா மீன் வச்சுருக்கிறாரு, புள்ளிகலவா, கோழி அமரல், அயலையும் கண்ணங்கொழி சாலையும் இப்போ சூப்பராக நிறைய வருது. அது ஒரு சீசன் போல் எல்லார்கிட்டேயும் இருக்குது. இந்த வரிமுட்டி, துப்பு வாழை, கிளாத்தி, நெத்தலி, சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. இதில் நமக்கு என்ன மீன் பிடிச்சிருக்கு, நமக்கு விலைக்கு தக்கன எது வாங்க முடியும், அது மாதிரி பார்த்து வாங்கிட வேண்டியதுதான். சின்ன சைஸு மஞ்சப்பாறை மீனுமே இருக்குது. இவங்கள்ட்டையுமே நெத்தலி, சாலை, கிளாத்தி, வங்கடை, சீலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. சூரை மீனும் இருக்குது. சூரை மீனெல்லாம் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், அழுவி இருக்கா அழுவல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த ஸ்கின்னை பார்த்தாலே தெரியும். அந்த மையெல்லாம் போய் எடுத்து ஒரு மாதிரி இருந்துச்சு, அந்த செவுளெல்லாம் செவுளுட்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலே அதை வாங்கக்கூடாது. மற்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கினா டேஸ்டியாக தான் இருக்கும். அந்த கண்ணன் மீனுன்னு ஒன்று கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த வலை மீனெல்லாம் பார்த்தா நமக்கு தெரியுது அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லை அந்த செவுளை ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க நம்மக்கிட்ட. அப் அப்போவே பார்த்தாலுமே நமக்கு தெரியும் அது சொ சொவேன்னு இருக்கும். நெத்திலி பாருங்க, நல்ல கருநெத்திலி பயறு போல் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பயறு போல் இருக்குது. ஒரு கூறு ஐம்பது ரூபாய். நம்ம வாங்குறப்ப கொஞ்சம் போட்டு தருவாங்க. இந்த சாலையுமே ஒரு கூறு ஐம்பது ரூபாய். ஆனால் ரெண்டு சாலையெல்லாம் கூடுதல் எக்ஸ்ட்ரா வச்சு தருவாங்க. இந்த கண்ணங்குழி சாலை பாருங்கள், அஞ்சு நாலு சைஸு கொண்டது போல் எல்லாம் வச்சிட்ருக்காங்க. கண்ணையும் உருட்டிட்டு இருக்குது. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் வாங்கினேன் பார்த்துடுங்க, நல்லா தான் இருந்துச்சு. மாங்காய் பச்சை மிளகெல்லாம் வச்சு சமைச்சோன்னா நல்ல டேஸ்ட்டு. கறி வச்சோன்னா. இந்த சிப்பி வந்து நூறுன்னா இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான் இப்போ. இது ஆல்மோஸ்ட்டு கடைசியாயாச்சு. இதில் பெருசாக ஒன்றும் சதை இருக்காது, கொஞ்சோண்டு ஆனால் இருக்கும். ஆசைக்கு நம்ம வாங்கலாம். ஏன்னா இனி ஒரு வருஷம் கழித்து தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். அதனால் மற்ற மாதிரி சாலை, நெத்திலி, அயலை, நான் இவங்ககிட்ட கிளாத்தி, கணங்குழி சாலை இது மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த கணங்குழி சாலையும் நாலெண்ணம் வச்சுருக்காங்க. நாலெண்ணம் நூறுரூபா, அஞ்செண்ணம் நூறுரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். கிளாத்தியும் அந்த ஒரு கூறு வந்து நூறுரூபா அந்த மாதிரி கொடுக்கணும். யூஸ்வலாக இங்கே வெரைட்டியாக மீன் வாங்கலாம். நண்டு, இறால், கனவா நிறைய இடத்துல இதெல்லாம் தினத்துக்கும் கிடைக்காது. ஏதோ வர்ற அன்னைக்கு வரும், இல்லாத அன்னைக்கு இருக்காது. அந்த மாதிரி ஆனால் மண்டே மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா தினத்துக்குமே கிடைக்கும் இது. இந்த பாருங்கள், இந்த கட்டா மீன். இந்த கட்டா மீன் தோல் உரித்து தான் அது கட் பண்ணி குழம்பு பண்ணணும். ஒரு கொம்புள்ள ஒரு மீனை வச்சுருக்காங்க. அது என்ன மீன்னு தெரியலை. துப்பி வாழை இருக்குது, கண்ணம் வாழை இருக்குது, கிளாத்தி கிளாத்தி இது கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குது, வெள்ளை கிளாத்தி மாதிரி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கேயுமே இந்த சைடில் நிறைய மீன் வச்சுருக்காங்க எல்லோரும். நல்ல மீன் நிறைய இருக்குது பார்த்துடுங்க. இப்போ இந்த சிவப்பு கலர் இறாலு சீசன், நிறைய பேர்கிட்ட எப்போவுமே இந்த சிவப்பு கலர் இறால் தான் இருக்குது. அது முந்நூறுரூபாலேருந்தே கொடுக்குறாங்க. அது ஒரு கிலோ முந்நூறுரூபா. சைஸு கண்டது போல் இருக்குது. இன்றைக்கெல்லாம் முந்நூறு ரூபாய்க்குமே தாரேன்னு தான் சொன்னாங்க. அயலை, நெத்தலி, சாலை, கிளாத்தின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இந்த மஞ்சள் பாறை நாலுன்னு அந்த பெருசு வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இருநூறுபா தான் நாலுமே. இந்த கண்ணங்குழிச்சாலை அஞ்செண்ணம் பெருசு இருக்குது. அது வந்து நான் அஞ்சுமே நூறுரூபா. சூறை இது முந்நூறுரூபா அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணும். அந்த வெள்ளை இறால் ஒரு கிலோ நானூற்றி ஐம்பது ரூபாய். நெத்திலி ஒரு கூறு ஐம்பது ரூபாய். இந்த மாதிரி தான் இங்கே உள்ள விலை எல்லாம் இருக்கும். பின்ன வெலை மீன், வாழை மீன் அதெல்லாம் ஒரு மீனுக்கு இவ்வளவு, ரெண்டு மீனுக்கு இவ்வளோன்னு அவங்க விலை சொல்லுவாங்க. நம்ம ஒரு விலை கேட்டு பார்கெயின் பண்ணி வாங்கணும். அது வந்து நம்ம கையில் இருக்கிற சாமர்த்தியம். இந்த மீன் வந்து குருவடை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே தெரியும். அதுக்கு அந்த பாலையே அவ்வளவுக்கு நிறைய இருக்கும். ப்ளஸ்ஸு மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். அதனால் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இந்த நாலு மீன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து இருநூறுபா. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்ல அருமையான மீன். டேஸ்ட்டுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு மீனை அப்படியே பொரிச்சோன்னு வையுங்க, சூப்பர். இதுவுமே என்ன இந்த சின்ன சைஸு சூரை, சாலை, நெத்திலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. இறால் இருக்குது, துண்டு மீன் இருக்குது. துண்டு மீன், சூரை மீன், பாறை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக போட்டிருக்கு. அந்த சூரை மீனை பார்த்தா நமக்கு தெரியும். பாறை மீன் வெளுத்துக்கிட்டு இருக்கும், சூரை மீன் கொஞ்சம் கറുத்துக்கிட்டு இருக்கும். பார்க்க அல்வா துண்டு மாதிரி இருக்குது சூரை மீன். இந்த நெத்திலி ஐம்பது ரூபாய், சாலை ஐம்பது ரூபாய் கிலோ. கிலோ இல்லை, சாரி, ஒரு கூறு. பாருங்கள், இந்த பக்கமும் சின்ன சைஸு சூரை வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு சூரை மூணு வச்சுருக்காங்க. அது ஐம்பது ரூபாயாக இருக்கும். இது மாதிரி நம்ம பார்த்து வாங்கலாம். இங்கே வந்தால் நம்ம எவ்வளோ கைக்கில் கையில் இருக்கோ அது போல் வாங்கணும். பார்த்து விலை பேசி தான் வாங்கணும். அவங்கவுங்க திறமை நல்ல மீன் வாங்குறதும் பேசி வாங்குறதும் நம்ம ஏத்தாப்பில் அவங்கள்ட்ட கேட்டு வாங்குறது எல்லாமே. இந்த வாழை மீன் இருக்குது பாருங்க, சுண்ணாம்பு வாழை. ரொம்ப பெரிய சைஸ் இல்லைனாலும் ஓகே மாதிரி தான் இருக்குது. நம்ம விலையை கேட்டு வாங்கலாம். இந்த பாறையெல்லாம் ஒரு பாறை எவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு பேரம் பேசி வாங்கிட வேண்டியது தான். இந்த ஒரு மாதிரிப்பட்ட மீனெல்லாம் நம்ம கூடுதல் அடி வைக்க முடியாது.
இங்கே நாலு அயிலையும் வச்சுருக்கு, அஞ்சு அயிலையும் வச்சுருக்கு. சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விலை. கட்டா மீனும் இருக்குது அவங்கள்ட்ட. கட்டா மீன் கொஞ்சம் பெரிய சைஸுன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன மீன் எவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியல. ஏன்னா அது தோல் உரிக்கணும், தோல் உரித்து கறி வச்சா தான் நல்லாயிருக்கும். இவங்க நல்ல சூரை மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். சூரை மீன் ஓடுதுன்னு பிடிக்கிறாங்க. பெரிய சைஸு சூரை மீனாக இருக்குது. வாங்கினா நிறைய துண்டமெல்லாம் நம்ம கறி வச்சு பொரித்து ஒரு நாளைக்கு விருந்துக்காரர் வந்தால் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும் அது. இவங்க துண்டு மீன், சாலை மீனெல்லாம் வச்சுருக்கு. இங்கே இவங்க கடையில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. சூரை மீன், சாலை, நெத்திலி, இறால், அயலை, கண்ணங்குழி சாலை, பாறை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. இந்த சூரையுமே துண்டு போட்டு வச்சுருக்கு. இந்த துண்டு நூறுரூபா தான். இந்த துண்டில் குறவெல்லாம் கேட்க முடியாது. இந்த தலை துண்டு, வால் துண்டு அப்படி ஒரு மாதிரிப்பட்ட துண்டெல்லாம் விற்காம வச்சிட்ருப்பாங்கல்ல, அதெல்லாம் தான் துண்டில் குறைக்க முடியும். நல்ல வெலை மீன். இவங்க வெ வெலை மீன் வந்து கிலோ போட்டு தான் கொடுக்குறாங்க. ரெண்டு மீன், மூணு மீன், மூணு மீனெல்லாம் ஒரு கிலோ வருது. அந்த மாதிரி ஒரு கிலோ இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. பாறை, புளி மீன், இறால், கணங்குளிச்சாலை எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்கள், அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். வங்கட மீன் இருக்குது. வங்கடை எப்போவுமே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஆனால் பெரிய சைஸு வங்கடை வாங்கினோன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் சைடில் எல்லாம் மீன் கூடுதலாக குழம்பு வைக்கும்போது தேங்காய் அரைச்சி மாங்காய், பச்சை மிளகு இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தக்காளி கொஞ்சம், மாங்காய் இல்லைன்னா தக்காளி போடலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில நேரம் இது வர மிளகு வச்சு உள்ள தேங்காய் அரைக்காத குழம்பும் வைப்போம். ஆனால் தேங்காய் அரைச்சி வைக்கிற குழம்பு தான் கன்னியாகுமரியில் ரொம்ப ஸ்பெஷல். பாருங்கள், இவங்க சின்ன மீனை க்ளீன் பண்ணியும் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் துண்டு போட்டும் விற்கிறாங்க. இவங்க எல்லாம் மிடில் ரோடில் இருக்கிறவங்க. இதில் மிடில் அதில் போனால் இவங்கள பார்த்து வாங்கலாம். தாசனாவை இவங்க கோழியாமரில் வச்சுருக்காங்க. இந்த கோழியாமரில் எப்போவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். துண்டு நிறைய உள்ள நம்ம விலைக்கு ஏற்றாப்புல பார்த்து வாங்கலாம். நூற்றம்பது ரூபா இருநூறுவா கொடுத்தோன்னா ஒரு மீன் வாங்கிடலாம். அப்போ அது பெருசாக இருக்கும். துண்டும் உள்ளும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு கறியாக வச்சு ஒரு கொஞ்சம் பொரிக்கவும் எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மீன் வாங்குறது நமக்கு லாபமாக இருக்கும். இவங்களும் பெரிய சூறையெல்லாம் வச்சுருக்காங்க. இது மாதிரி வாங்கணுன்னா காலையில் பதினோரு மணிக்கு மண்டே மார்க்கெட் வந்தீங்கன்னா வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.